ஹெச் ராஜாவோட படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
எத்தவனா அங்க போயிட்டு அப்ப நல்லது எதுனா கேளாம்பா. பேரும்போது
அந்த கோயிலுக்குள்ள புகுந்த ஆமையும் இந்து நலத்திலையும் உருப்பட்டதா வரலாறு இல்லைன்னு சொன்னதும் இல்லாம உங்க பேரை வந்து ஒரு மதத்தோட குறிப்பிட்டு விமர்சனம் பண்ணிருக்காரு ஒரு படத்துல.
தியேட்டரில் கூட வெளியிடுவதற்குண்டான தகுதி இல்லாத ஒரு படத்தில் நடித்த தகுதி இல்லாத ஒருவர் தான் நீங்கள் சொல்லுகின்ற அந்த பெயருக்கு உரியவர். ஒன்று.
சார், ஹெச் ராஜாவோட படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
எத்தவனா அங்க போயிட்டு அப்ப நல்லது எதுனா கேளாம்பா. பேரும்போது நீ பேசும்போது அவர் இன்சுலன்ஸ் மாத்தி சொல்ற சொல்லுமா, வேற எதுனா ஒண்ணு பாசிட்டிவா எதனா கேட்கலாம்.
இல்ல
இது எப்ப திறப்பீங்க என்ன அது மாதிரி என்ன பேசுவீங்க. எத்தவனா அந்த சகடையை ஏன் கொண்டு வரீங்க உள்ள? போதும் இல்ல, பதில் சொல்லிட்டேன்.
இல்ல நான் இந்து அறநிலை அந்த கோயிலுக்குள்ள புகுந்த ஆமையும் இந்து நலத்திலையும் உருப்பட்டதா வரலாறு இல்லைன்னு சொன்னதும் இல்லாம உங்க பேரை வந்து ஒரு மதத்தோட குறிப்பிட்டு விமர்சனம் பண்ணிருக்காரு ஒரு படத்துல. ஆனா படம் தியேட்டர்ல வரல, யூடியூப்ல ரிலீஸ் ஆயிருக்கு. அது எப்படி பாக்குறீங்க சார்?
அப்ப அந்த படத்தோட தரம் என்ன நீங்களே முடிவு பண்ணீங்க. தியேட்டரில் கூட வெளியிடுவதற்குண்டான தகுதி இல்லாத ஒரு படத்தில் நடித்த தகுதி இல்லாத ஒருவர் தான் நீங்கள் சொல்லுகின்ற அந்த பெயருக்கு உரியவர். ஒன்று. இரண்டாவது, இந்த ஆட்சியை பொறுத்தளவில் எல்லோருக்கும் எல்லாம் என்ற ஆட்சி. இனத்தால், மொழியால், மதத்தால் நாங்கள் யாரையும் பிளவுபடுத்தி பார்ப்பதில்லை. எனக்கு அருகிலே நின்று கொண்டிருக்கின்ற ஐஏஎஸ் அதிகாரி எந்த மதம் என்றே எங்களுக்கு தெரியாது. கேள்வி கேட்கின்ற நீங்களும் எந்த மதத்திலே எனக்கு தெரியாது. ஏதாவது இப்படி கேள்வி கேட்கின்ற போது ஏதாவது விரும்பத்தகாத நிகழ்வு என்றால் கூட நீங்க எந்த பத்திரிகையாளர் என்றுதான் கேட்போமே தவிர எந்த மதத்திலிருந்து கேட்பது கிடையாது. ஆனால் நீங்கள் சொல்ல அந்த நபரிடம் ஏதாவது பத்திரிகை செய்தி கேட்டு பாருங்கள், அவர் குறிப்பிட்டு சொல்வது எந்த மதம் என்றார். அதனால் மதத்தால், இனத்தால், மொழியால் மக்களை பிளவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த தீய சக்தி இந்த தமிழகத்தில் அவருடைய பணிகள் எடுபடாது. அதனுடைய குமுறல் தான் திருக்கோயில் நாலாயிரம் திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு காணப்போகின்றோம். அதிலும் வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்ச்சி ரவீஸ்வரர் ஆலயம் வேசார்படியில் அமைந்திருக்கின்றது. சூரிய ஒளி நேராக அந்த பகவான் மீது படுகின்ற ஒரு ஐதீகம் இன்றைக்கும் இருக்கின்றது. அந்த திருக்கோயில் ஐந்தரை அடி பள்ளத்திலே சென்று விட்டது தரை மட்டத்திலிருந்து. அதை இடித்து கட்டுவதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை. இடித்து கட்டுகின்ற கட்டுமானத்திற்குண்டான வல்லுநரும் நம்மிடையே இல்லை. ஆகவே அதை லிப்டிங் முறையில் தூக்கி கொண்டிருக்கின்றோம். இருபத்தி நாலு திருக்கோயில்களை தமிழகத்திலே அதுபோல் லிப்டிங் முறையிலே தூக்குவதற்கு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு சமீபத்தில் கூட காளிகாம்பாள் திருக்கோயில் அந்த பணியை நானே சென்று ஆரம்பித்தேன். அதில் பதினோரு திருக்கோயில் பணிகளை முடித்திருக்கின்றோம். நாலாயிரமாவது திருக்கோயில் ரவீஸ்வரர் ஆலயத்தில் அந்த கோயிலுடைய குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது. மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு இப்படிப்பட்ட ஆன்மீக புரட்சி பல்வேறு வரலாற்று சான்றுகளை உருவாக்கும் நிச்சயம் இந்த ஆட்சிக்கு பிறகு இந்த ஆட்சிக்கு பிறகு ஒரு நூறு ஆண்டுகள் கழித்தால் கூட இந்த ஆட்சியில் செய்த சாதனைகளை இந்து சமய அறநிலையத்துறை வேறு எந்த காலத்திலும் வெல்ல முடியாத அளவிற்கு மாண்புமிகு தமிழக முதல் திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் முழு சுதந்திரத்தை அளித்து திருக்கோயில் வரலாற்றில் இந்து சமய அறநிலையத்துறை வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பறிக்கப்பட வேண்டிய வரலாற்றை உருவாக்கிய பெருமை எங்கள் நாயகனுக்கு உண்டு. நேற்றைக்கு கூட பார்த்தால் காலையிலே பாம்பன் சாமியிலே ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு அவர் பாடல்களை புதிதாக புத்தக வடிவில் தயாரித்து அந்த பதிகத்தை வெளியிட்டோம். அவர் வாழ்ந்த மண் இது.
அந்த திருக்கோயில் முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக நீதிமன்ற வழக்கால் தடைப்பட்டிருந்த சூழல். அந்த திருக்கோயில் நீதிமன்ற நெடிய படிகத்திலே வெற்றியை பெற்று குடமுழுக்கை முடித்திருக்கிறோம். இதெல்லாம் சாதனைகள். நேற்று மாலை எடுத்துக்கொண்டால் அதே போல் காலையிலே பார்த்தசாரதி கோயிலே பாசுரங்கள் படிக்கின்ற நிகழ்ச்சி, மாலையிலே எடுத்துக்கொண்டால் கூட்டு பிரார்த்தனை கச்சாலீஸ்வரர் திருக்கோயிலில். இப்படி நாளொரு அற்புதங்களை நிகழ்த்தி நாளொரு இறை அன்பர்களுக்கு மகிழ்ச்சியை தருகின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சியை இப்படி போன்ற உதவாக்கரை ராஜாக்களால் எதுவும் செய்துவிட முடியாது. ஒரு மெசேஜ் கொடுத்துட்டேன், வாங்க.